தமிழக அரசியல்ல கேலி கூத்தா போச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கதை. திமுக காரங்க கோவப்படுறாங்கன்னு தன் கட்சிக்காரர் மேல நடவடிக்கை எடுக்கலாமான்னு ஆலோசிக்கிறோம்னு அந்த கட்சியினுடைய தலைவரே சொல்வதுதான் வேடிக்கையா இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரா சமீபத்துல இணைஞ்ச கொஞ்ச நாளிலேயே பதவி பெற்றவர் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வேற யாரும் இல்ல, லாட்ரி தொழில் செய்து வந்த மார்டின் அவருடைய மருமகன். ஏறத்தாழ பல்லாயிரம் கோடி சொத்து மதிப்பு இவருக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. பொருளாதார பின்னணியின் காரணமாகத்தான் இவரை விசிகாவில இணைச்சுக்கிட்டாங்க. திருச்சி மாநாட்டிற்கான செலவையெல்லாம் இவர் தான் பார்த்துக்கிட்டாரு என்று பல பண பேரத்திற்கு அப்பாலத்தான் இவர் விடுதலை சிறுத்தைகள்ல சேர்க்கப்பட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டும் முன்னாடி இருந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்ப அதனாலெல்லாம் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. வேற எதற்காக இவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க, எடுக்க போறதா சொல்றாங்கன்னு கேட்டா தான் ஆச்சரியமா இருக்கு. ஒண்ணுமல்ல, ஒரு கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டருக்கும் அந்த கட்சி அதிகாரத்துல வரணும் என்பதுதான் ஆசையா இருக்கும். இந்த கட்சியை அதிகாரத்துல அமர்த்தி பார்க்கணும் என்கின்ற நோக்கத்தோட தான் அந்த கட்சியில பயணிப்பாங்க. ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் இருக்கிறாரு. அவர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில திமுகவை காயப்படுத்துற மாதிரி பேசிட்டார். திமுக காயப்பட்டா திருமாவளவன் அவர்களுக்கு தாங்குமா? அதனால தான் திருமாவளவன் அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் துணை பொதுச்செயலாளர்கிட்டலாம் பேசி ஒரு மேல நடவடிக்கை எடுக்கலாமா என்று ஆலோசனை நடத்துறதா ஏர்போர்ட் வாசல்ல பேட்டி கொடுத்திருக்காரு. அப்படி என்னப்பா ஆதவ் அர்ஜுன் பேசிட்டாருன்னு போய் பார்த்தா ஒன்றும் தப்பாலாம் பேசிடலைங்க. ஆதவ் அர்ஜுன் சுளுக்கு சுளுக்குன்னு தான் கேட்டிருக்கிற. ஆனா ஆதவ் அர்ஜுன் பேச்சுக்கு பின்னாலேயும் அரசியல் இருக்கும்னு சந்தேகத்தையும் எழுப்புது. அதான் அரசியல் வல்லுநர்களும் சொல்றாங்க. அதிமுக கிட்டையும் துண்ட போடுறதுக்காக ஆதவ் அர்ஜுனை வச்சு இப்படி ஒரு காய் நகர்த்துறது. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு மற்றவர்களை வைத்தும் ஏன் தலைவரே முட்டு கொடுக்கிறாரு, இது விசிகாவுடைய வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு என்று அரசியல் வல்லுநர்களும் சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் பேசுறத முதல்ல பார்ப்போம். ஆதவ் அர்ஜுன் ஒன்றும் தப்பாலாம் பேசல. விசிகா அரை விழுக்காடு வச்சிருந்தாலும் விசிகாவுடைய வாக்குகளும் திமுக ஆட்சியில் அமர்வதற்கு காரணம். பத்து வருஷம் ஆட்சியில இருந்த அதிமுகவை திமுகவால தோற்கடிக்க முடியல. மிகச் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தான் திமுக கூட்டணி இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சும் ஜெயிக்க முடிஞ்சது. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற யானை பலம் ஒண்ணு அதிமுக கூட இருந்தது ஒரு மிகப்பெரிய காரணம். இப்படி அரை விழுக்காட்டு வித்தியாசத்தான் திமுகவை ஆட்சியை பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அரை விழுக்காட்டு கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கும் மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு என்கின்ற ரீதியில தான் அவர் பேசியிருக்கிறார். அத்தோடு மட்டும் இல்லாம ஆஹ் ஏன் நீலகிரியில இருக்க வேண்டிய நீலகிரியில போய் ஆராசா நிக்கணும், பெரம்பலூர் தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதியா மாறின உடனேவே ஆராசாவை தூக்கி நீலகிரியில நிக்க சொல்றாங்க. ஏன் ஒரு பொது தொகுதியில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களால நிக்க கூடாதா? ஏற்கனவே அதிமுக சார்பாக பொது தொகுதியில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா நிறுத்தப்பட்டிருக்கிறாங்களே என்கின்ற கேள்வியையும் ஆதவ் அர்ஜுன் கேட்டிருக்கிறார். இது தனிப்பட்ட முறையில ஆராசாவுக்கு காயத்தை ஏற்படுத்திருச்சான்றது தெரியல. ஆராசா வெகுண்டு எழுந்து ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று அவரும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நீலகிரிக்கு ஏன் போகணும்? சொந்த தொகுதி பெரம்பலூர் தானே, அது தனி தொகுதியா இருந்து இருந்துச்சுன்னா மற்ற சமுதாயம் போட்டியிட முடியாது, பறையர் சமுதாயமோ பட்டியல் சமுதாயம் தான் போட்டியிடணும். அந்த ரீதியில நீங்க போட்டியிட்டீங்க. பொது தொகுதியா மாறினாலும் நீங்க போட்டியிடலாம்ல, பொது பிரிவினரும் போட்டியிடலாம், நீங்களும் போட்டியிடலாம்ல. அந்த அடிப்படையில நீங்க போட்டியிட்டு இருக்கலாம் என்கின்ற கேள்வியில அடிப்படை நியாயம் இருக்கதானே செய்யுது. அதை தாண்டி நீலகிரிக்கு இங்கிருந்து ஆராசாவை நீலகிரிக்கு கடத்துறதுனால நீலகிரிக்கு மண்ணை சார்ந்த ஒரு நபர் எம்பி ஆகிறது தடுக்கப்படுது. அதை தாண்டி நாங்கள் சாதி மறுப்பு கட்சின்னு சொல்லி வேஷம் போட்டக்கூடிய திமுகவுடைய முகம் வெளியில வந்துடுது. இப்ப பெரம்பலூர்ல ஆராசா நிக்கலைன்னா வேற யாராவது தமிழ் குடிக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சா என்ன? கே என் நேருடைய பையனுக்கு தானே கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க. ஆதி தமிழ் குடிக்கு கிடைக்க வேண்டிய இடத்த வேற ஒரு பிற்படுத்தப்பட்ட தமிழ் ஆதிக்குடிகள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் நிரப்பியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ரெட்டியார் சமுதாயத்தை வச்சுதான் நிரப்புறாங்க, ஆந்திராக்காரரை கூட்டம் வந்து நிரப்புறாங்க. அங்க ஒரு தமிழருக்கான இடம் இடமும் போயிடுச்சு. இப்படி இந்த சூழ்நிலையில மற்றவர்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாழாக்கக்கூடிய திமுக சமூக நீதியை சரியாக கடைபிடிக்கிறது இல்லை என்ற ரீதியில ஆதவ் அர்ஜுன் கேள்வி எழுப்பியிருந்தார். இதுதான் திமுகவை கொதிப்படைய செய்திருக்கு. உடனே திமுக கிட்ட கொத்தடிமையா கிடக்கிற ஒரு கும்பல் விசிகாவை சேர்ந்தவர்களே இது இல்லை இல்லை இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இது கட்சி கருத்து இல்லைன்னு பேசியிருக்கிறாங்க. ஏன் இது விசிகா பட்டியலின மக்களுக்காக விளிம்பு நிலை மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் அது அவருடைய கட்சியின் கருத்தாகவே சொல்லலாமே. அவர் ஒன்றும் தப்பா சொல்லல, ஆபாசமா பேசுறலையே, அவர் வெளிப்படையா தானே சொன்னாரு. ஒரு பெரம்பலூர் தொகுதியில பொது தொகுதியாக மாறியிருந்தா ஏன் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை நிறுத்தக்கூடாதா என்கின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது நியாயமான ஒரு கேள்வி தானே, இதுல ஏன் முரண்படணும்? சந்தேகம் இருக்கா இல்லையா? இதற்காக ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்கின்ற ரீதியில இவர்கள் குழு அமைக்கிறது என்பது, கலந்தாலோசிக்கிறோம் என்பது தன் கட்சிக்காரரை, தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர்களை மற்ற கட்சிக்காரர்களுக்கு ஆதரவாக பேச சொல்லணும் சொன்னாதான் நம்ம கட்சியில பயணிக்கலாம் அப்படின்னா அதுக்கு விசிக்கான ஒரு கட்சியே தேவையில்லையே, கலைச்சிட்டு திமுகவுடைய ஒரு அணியா செயல்பட்டுட்டு போயிடலாமே. விசிகா என்பது தனி கட்சி தானே, அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிக்கும் அந்த தொண்டர்களுக்கும் சுதந்திரம் இருக்கா இல்லையா? இல்லையா? இல்லதானே. அதானே இப்ப பட்டவர்த்தனமா தெரியுது, அதானே வெளிப்படையா தெரியறதாகவும் இருக்கு. ஆதவர்ஜுனுடைய பேச்சிலும் கூட பல அரசியல் இருக்கலாம். அதிமுக துண்ட போறத்திற்குமே கூட ஆதவர்ஜுனுடைய பேச்சுகள் இப்படி அமையலாம்.
அதையெல்லாம் கடந்து மற்ற கட்சி தலைவர்கள் மனசு புண்பட்டுடும், அவர்களுடைய செய்யற தப்பையெல்லாம் சுட்டி காட்டுறோம் என்கின்ற காரணத்திற்காக சொந்த கட்சி நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுறது எல்லாம் காமெடியா தெரியலையா?